வணக்கம். நான் படிக்கின்ற காலங்களில் பொங்கல் சமயம் வந்துட்டாலே பொங்கல் வாழ்த்து மடல் எழுதல் என்பது ஒரு மிகச்சிறந்த அனுபவமாக இருந்துச்சு இல்லைங்களா? அதே போன்ற ஒரு அனுபவத்தை இப்போ படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால எங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அவங்களுக்கு அஞ்சல் அட்டைகளை வாங்கி கொடுத்து அதில் பொங்கல் வாழ்த்து மடல் எழுதி அனுப்ப சொன்னேன். அவர்களும் சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. வாங்க இப்போ நாம அந்த பொங்கல் வாழ்த்து மடல் வரைதல் அப்படிங்கிற செயல் திட்டத்தை போய் பார்க்கலாம்.
என்னோட பேர் தருண். நான் பொங்கல் வாழ்த்து எழுதினா சிறப்பாக இருந்துச்சு. நான் என் நண்பனுக்கு அனுப்பிச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூவரசன். அரசு மேல்நிலைப் பள்ளியில் நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். பொங்கல் வாழ்த்து மடல் என் நண்பனுக்கு நான் கடிதம் அனுப்பினேன். அது எனக்கு சிறப்பான அனுபவமாக இருந்தது. இது எதிர்காலத்தில் எனக்கு உதவும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.